இந்த ஜரீருக்கும் அபூ இஸ்ஹாக் என்பவருக்கும் இடையில ஒருவர் விடுபட்டிருக்கிறார். அவர் ஹசன் இப்னு உமாரா என்பவர் விடுபட்டிருக்கிறார். இந்த ஹசன் இப்னு உமாராவை விட்டுவிட்டு ஜரீர் இப்னு ஹாசிம் அறிவிக்கிறார். இது ஏற்றுக்கொள்ள முடியாது என்று முடிவுக்கு வந்தார்கள். நாம் இப்ப கேட்கிறோம், பலவீனமான அறிவிப்பாளர்கள் இந்த இந்த வரியில பலவீனமான அறிவிப்பாளர்கள் இடம்பெற்றக்கூடிய இந்த தொடரு என்றைக்கு உறுதி இல்லை என்று ஆகிவிட்டதோ, இந்த ஹசன் இப்னு உமாரா என்பவர் தான் அபூ இஸ்ஹாக் என்பவரிடத்தில் கேட்டிருக்கிறார், அவரிடத்தில் தான் ஜரீர் என்பவர் கேட்டிருக்கிறார் என்பதை எப்படி முடிவு செய்தீர்கள்? என்னைக்கு இது பலவீனம் என்று ஆயிடுச்சோ, இதுல எப்படி இவர் ஹசனு தான் கேட்டாரு ஜரீர் கேட்கல என்ற முடிவுக்கு எப்படி வந்தார்கள்? தெளிவா அதை கொஞ்சம் ஹார்டு தான். அதாவது பலவீனம் அறி பலவீனமான அறிவிப்பாளர்கள் தொடரை கொண்டதுனால என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டா, அது உறுதி செய்ய முடியாதது. ஹசன் வந்து அபு இஸ்ஹாக்கிட்ட கேட்டாரா, ஜரீர் என்பவர் அபு இஸ்ஹாக்கிட்ட கேட்டாரா, யாரு யார்கிட்ட கேட்டு இருக்கிறார் என்பதை உறுதி செய்ய முடியாது. உறுதி செய்வதற்குரிய வாய்ப்பு இல்லை. அதை தான் சொன்னாங்க, பலவீனமான அறிவிப்பாளர்கள்ல யாரு யார்கிட்ட கேட்டார் என்பதை உறுதி செய்ய முடியாத பொழுது இந்த பலவீனமான அறிவிப்பை கொண்டு முருங்கை கட்டையால், அது உடஞ்ச கட்டையால் முட்டு கொடுக்கிறார்கள் என்றெல்லாம் சொல்கிறார்களே, இந்த செய்தி நாம் அவங்களுக்கு திருப்பிட்ட கேட்கிறோம். நீங்க முட்டு கொடுக்கின்ற பொழுது புளியங்கொப்பாக மாறிவிடுகிறதா? நாம முட்டு கொடுத்தால்தான் அது முருங்கை கட்டையாக மாறுகிறதா? யோசித்து பார்க்க வேண்டும். எந்த ஒரு சட்டத்தை சொல்வதாக இருந்தாலும் நீங்கள் எதை ஏற்றுக்கொண்டிருக்கின்றீர்களோ அந்த அடிப்படையில் விமர்சனம் செய்யுங்க. நீங்க என்ன செய்யறீங்க? பலவீனமான அறிவிப்பாளர்களை தொடர்பு கொண்டதுல முடிவு செய்ய முடியாது என்பதை நீங்க தெளிவுபடுத்துறீங்க. முடிவு செய்ய முடியாது என்பதை நீங்க தெளிவாக ஜரீர் கூட விஷயத்துல சொல்லிட்டீங்க. ஹர்மலா ஜரீர் இந்த மாதிரி இந்த ரூட்ல வரும் பொழுது ஹாரிஸ் இப்னு நபஹானு இவங்க எல்லாம் வரும் பொழுது அதுல ஹசன் இப்னு உமார் இடம் பெறுகிறார். இவரு விட்டு விட்டு அறிவிக்கப்பட்டிருக்க அந்த தொடர் என்று முடிவுக்கு எப்படி வரணும்? இதுதான் உறுதி இல்லையே. உறுதி இல்லாத ஒரு அறிவிப்பை வைத்துக் கொண்டு உறுதி இல்லாத பலவீனமான எல்லா வகையிலும் பொய்யர் என்று சொல்லப்பட்ட ஹசன் இப்னு உமாரா தள்ளப்பட வேண்டியவர், அனைத்து Hadhees களை அறிஞராலும் ஒதுக்கப்பட வேண்டியவர் என்று சொல்லப்பட்ட ஹசன் இப்னு உமாரா இடம் பெற்றிருக்கக்கூடிய இந்த அறிவிப்பாளர் தொடர் இருக்கிறது பலவீனமானது. இந்த பலவீனமான இந்த அறிவிப்பின் தொடரை கொண்டு ஆதாரபூர்வமான அந்த தொடரிலே ஜரீர் கேட்கவில்லை என செய்து எப்படி முடிவுக்கு வர்றீங்க? என்ன சரி? அப்ப நீங்களே என்ன வாதத்தை சொல்றீங்க அப்படின்னு கேட்டா, நீங்கள் ஏற்றுக்கொண்டு இதுல இருந்து அதை முடிவு செய்யணும்னு சொல்றீங்க, முடிவு செய்யக்கூடாதுன்னு சொல்றீங்க. இப்ப பலவீனமான அறிவிப்பை கொண்டு முட்டுக்கட்டை கொடுக்க கூடாதுன்னு சொல்றீங்க. இந்த இடத்துல பலவீனமான அறி அறிவிப்பை கொண்டு விளங்கி கொள்ளலாம்னு சொல்றீங்க. எப்படி விளங்குவது? அப்ப இதை கொண்டு விளங்க கூடாது அப்படின்னு நீங்க அந்த முடிவுக்கு வந்தா சரி, நாம இந்த முடிவுக்கே வருவோம். எந்த முடிவுக்கு? பலவீனமான அறிவிப்பை வைத்து முடிவுக்கு வரல. நாங்க உங்க வாதத்தின்படி நாங்க வச்சுக்கிறோமே, பலவீனமான அறிவிப்பை கொண்டு நம்ம வரல. இதை இன்னொரு செய்தி இடத்துலையும் சுட்டி காட்டினார்கள். இந்த உஸ்மான் அபியக்குதான் அப்படிங்கிற ஒரு பிரச்சனை வேற வந்துச்சு. அந்த இடத்துல இந்த செய்தியை சுட்டி காட்டுங்க. பலவீனமான தொடர்ல இப்படி வந்ததுனால ஆதாரபூர்வமான தொடரிலும் இப்படித்தான் வர வேண்டும் என்பது நியதி இல்லை என்றெல்லாம் சொல்லி தங்களது வாதத்தை நிலைநிறுத்தினார்கள் எழுத்து வடிவத்தில். இப்ப நாம என்ன கேட்கிறோம்? விட்டுருங்க, பலவீனமான அறிவிப்பை கொண்டு முருங்கை கட்டை கொண்டு நம்ம முட்டு கொடுக்கல, எடுத்துருவோம், சுவர் விழுந்துரும், அதனால அந்த முருங்கை கட்டையை தூக்கி போட்டுருவோம். முருங்கை கட்டையே இல்லாம அதை நிலைநிறுத்துகிறோம், சுவத்தையே சரி செய்கிறோம். சுவர் இருக்கிறது முட்டு கொடுக்குங்கிற பேச்சுக்கே வேண்டாம், சுவத்தை சரி செய்கிறோம். எப்படி சரி செய்யறோம்னா சுண்ணாம்பு சிமெண்ட் சாந்துகளை பூசி சரி செய்கிறோம். முட்டு தானா, முட்டு விழுந்துரும், சுவர் உடைஞ்சு போயிடும், விட்டுருங்க, நேரடியா செய்யறோம். என்ன சொல்கிறோம் அப்படின்னு கேட்டா, இந்த ஹதீஸுடைய அறிவிப்பாளர் தொடர்ல இடம் பெறுவது யாரு? யஹ்யா இப்னு ஜாபிர் என்பவர் இடம் பெறுகிறார். இவர் அன் ஜுபைர் இப்னு நுஃபைர் என்று இடம் பெறுகிறார். இந்த இரண்டு அறிவிப்பாளர்களுக்கு இடையில அப்துர் ரஹ்மான் இப்னு ஜுபைர் இருந்தார் என்று சொல்றோம். அது வேணாம், முருங்கை கட்டம்னா ஒதுக்கிடுங்க. இப்ப நாம என்ன சொல்றோம் அப்படின்னு கேட்டா, யஹ்யா இப்னு ஜாபிர் என்பவர் ஜுபைர் இப்னு நுஃபைர் இடத்தில் கேட்டிருக்கிறார் என்று வைத்துக் கொள்வோம். என்ன தவறு இருக்குது? அப்படி வைத்துக் கொண்ட ஆதாரபூர்வமாக ஆயிடும்ல, அது என்ன தப்பு இருக்குது? ரெண்டு பேரும் கேட்டுக்கொள்ள முடியாதா? ரெண்டு பேரும் ஒருவர் சந்தித்துக் கொள்ள முடியாதா? எப்ப இவரு ஜுபைர் என்பவர் மரணம் அடையக்கூடிய காலம் எண்பதாவது ஆண்டு என்று சொல்கிறார்கள். இன்னும் சில அறிவிப்புகளை எழுபத்தி ஐந்து என்று சொல்ல, எழுபத்தஞ்சுனே வச்சுக்கிறோமே, ஹிஜ்ரி எழுபத்தி ஐந்தில் மரணம் அடைகிறார் இவரு. அதாவது யஹ்யா இப்னு ஜாபிர் என்பவர் நூத்தி இருபத்தி ஆறாவது ஆண்டிலே மரணம் அடைகிறார். இந்த இருவருடைய மரணத்துக்கு இடையில ஐம்பத்தி ஒரு ஆண்டுகள் இடைவெளி இருக்கிறது. இந்த ஐம்பத்தி ஒரு ஆண்டுகள் இடைவெளி கொண்டிருக்கக்கூடிய இருவரும் சந்தித்துக் கொள்வதற்கு பக்கத்து பக்கத்து ஊர்ல வாழ்றாங்க. ஹிம்ஸ்ங்கிற ஒரே பகுதியில, ஹிம்ஸ்ங்கிறது இப்ப இந்த லெபனான் இந்த மாதிரி இருக்குல்ல, அந்த ஏரியாவில ஷா பகுதின்னு சொல்லுவாங்க ஹிம்ஸ். அந்த பகுதியில ஒரே பகுதியில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஒரே பகுதியில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஜுபைர் இடம் யாரு கேட்டிருக்கிறா? அவருக்கு பிறகு ஐம்பத்தி ஒரு ஆண்டு காலம் இடைவெளியில வாழ்ந்த யாரு? நம்ம யஹ்யா இப்னு ஜாபிர் என்பவர் கேட்டிருக்கிறார். கேட்பதற்குரிய வாய்ப்பு இருக்கிறது. நீங்க இதை முஆசரா ரெண்டு பேரும் சந்தித்துக் கொள்வதற்கும் ஒருவரை ஒருவர் கேட்டுக் கொள்வதற்கும் வாய்ப்பு இருக்கு. வாய்ப்பு இருந்தாலே போதுமானது. முஸ்லிமுடைய நிபந்தனையும் அதுதான், மற்ற Hadhees கலை அறிஞர்களின் நிபந்தனை அதுதான் அப்படின்னு நீங்க சொல்றீங்கல்ல, அதன்படி வச்சுக்கோங்க, அதன்படி வைத்து பார்த்துக் கொள்வோம். அப்ப ரெண்டு பேரும் சந்தித்துக் கொண்டார்கள் அப்படிங்கறத முன்னால நீங்க ஒத்துக்கிட்டு தான் இருந்தீங்க. நாம சொன்னோம் அப்படிங்கிறதுக்காக மறுக்கிறாங்க.
நாம சொன்ன முன்னால இந்த இது ஃபர்ஸ்ட், அதாவது செப்டம்பர் இதழில வெளியிடுகின்ற பொழுது இருவருக்கும் இடையில் அறிவிப்பாளர் விடுபட்டிருக்கிறார் அப்படிங்கிறத சொல்லல. அப்ப அவர்கள் என்ன விளங்கியிருந்தார்கள், என்ன நம்பியிருந்தார்கள்? இருவருக்கும் இடையில் அறிவிப்பாளர் விடுபடவில்லை, விடுபடலை என்றுதான் நம்பியிருந்தாங்க. நீங்களே ஏற்றுக்கொண்டிருந்த செய்தி தான். இப்ப நான் சொன்னேன் அப்படிங்கிறதுக்காக நீங்க ஏன் அதை மறுக்கிறீங்க? உங்களுடைய பழைய நம்பிக்கையின்படிய, பழைய விளக்கத்தின்படிய யஹ்யா இப்னு ஜாபிர் என்பவர் ஜுபைர்கிட்ட கேட்டிருக்கிறாரு, ரெண்டு பேருக்கும் இடையில இடைவெளியில யாரும் விடுபடலன்னு அப்படியே வச்சு பேசுங்க, ஏன் இப்ப மறுக்கிறீங்க? இப்ப ஒரு கேள்வி வரும், ரெண்டு பேரும் இவர் யஹ்யா பலவீனமானவரா இருந்தா, ஜுபைர் பலவீனமானவரா இருந்தா, அப்படி இருந்தா அப்ப Hadhees பலவீனம் தான். ஜுபைர் என்பவர் நல்ல நம்பகமானவர், யஹ்யா இப்னு ஜாபிர் என்பவர் நல்ல நம்பகமானவர். எனவே இந்த அடிப்படையில இந்த Hadhees ஐ பலவீனம் என்று சொல்வதை ஏற்றுக்கொள்ள முடியாது என இன்னொரு செய்தியை சொன்னாங்க. இப்னு ஹஜர் இப்னு ஹஜர் அவருடைய இதுல எழுதியிருந்தோம். நான் இப்னு ஹஜர் இப்படி எழுதியிருக்கிறாரே, இன்னொரு நுஸ்காவில இப்படி இருக்கிறது என்று எழுதியிருக்கிறார், இப்படி புரிந்து கொள்ள புரிந்து கொள்ள வேண்டுமே என்று சொன்னதற்கு அப்படியெல்லாம் புரிந்து கொள்ள முடியாது. நம்ம கைவசம் எது இருக்கிறதோ அந்த கைவசத்தில் என்ன பதிவு செய்யப்பட்டிருக்கிறதோ அதுதான் இறுதியானது அப்படின்னு சொன்னா வேற ஒரு நுஸ்கா அப்படிங்கறது வாய்ப்பே இல்லையா? பத்துகுல் பாரி, எந்த பத்துகுல் பாரியை புகாரியினுடைய சிறப்பு விளக்கங்களாக சொன்னார்களோ, சிறப்புரை என்று சொன்னார்களோ, அந்த சிறப்புரையில புகாரியினுடைய பல Hadheesகளில் விளக்குகின்ற பொழுது வஃபி நுஸ்கத்தின் இன்னொரு நுஸ்காவில இருக்கிறது அப்படின்லாம் சொல்லுவாங்க. இதை எடுத்து கொண்டு வந்து காட்டுங்கள்லாம் கேட்க வேண்டாம். அப்படி காட்டுங்கள் என்று சொன்னா வீடு என் வீடு பக்கத்துல தான் இருக்கு, கிதாபு இங்கதான் இருக்குது, உடனடியாக ஏழு மணிக்கு முடியாட்டி கூட நாளைக்கு கூட எடுத்து காட்டு. யார்கிட்ட நீங்க காட்ட சொல்றீங்க அவங்ககிட்ட காட்டுவேன். வஃபி நுசுகத்தின் அப்படிங்கிறதுல இது நுசுகாங்கிறது எல்லாருக்கும் எல்லா நூல்லையும் சொல்லுவாங்க. வஃபி நுசுகத்தின் அப்படிங்கிறது படிக்கக்கூடிய மாணவர்கள் கூட அதை முத்தாலா செய்கின்ற படித்து பார்க்கின்ற பொழுது சொல்லுவாங்க வஃபி நுசுகத்தின் இன்னொரு நுசுகால இப்படி இருக்கிறது. இப்படி இப்னு ஹஜர் சொன்னதுனால இப்னு ஹஜர்கிட்ட நம்ம எங்க கையில இருக்கக்கூடிய எல்லா பிரதிகளிலும் இந்த மாதிரி தானே இருக்குது. இப்னு ஹஜர் அவர்களே, நீங்க உங்களுடைய ஒரு நுஸ்கால இப்படி இருக்குதுன்னு சொன்னா இது என்ன வாதம்? எந்த மியூசியத்தில் இருக்கிறது என்றெல்லாம் கேட்டிருந்தார்கள். எந்த மியூசியம் வேணும்? ஒவ்வொருத்தருக்கும் இருக்கக்கூடிய அபுதாபத்தை சேர்த்து வைக்கணும் மியூசியம் தான். என்ன எத்தனை மியூசியம் வேணும்? அன்புக்குரிய சகோதரர்களே, அடுத்து இன்னொரு செய்தியை புரிந்து கொள்ள வேண்டும். நாம் அவர்கள் சொன்ன செய்தியை நாம் எடுத்து சொல்றோம். யாரு? இப்னு ஹஜர் அவர்கள் சொன்ன செய்தியை நாம் எடுத்து, அவர்கள் சொல்லாததான் எடுத்து சொல்றேன்னா, தல்ஹீஸ்ல இப்படி சொல்லியிருக்கிறார்கள். அதாவது அபூதாவுதுடைய அறிவிப்பை தனியாகவும் தபரானியுடைய அறிவிப்பை தனியாகவும் எடுத்து எழுதியிருக்கிறார்கள் என்று சொன்னாங்க. அறிவிப்பை தனித்தனியாக எழுதி அபூதாவுதுடைய அறிவிப்பாளர்கள் இன்ன ஆள் என்று சொல்லியிருக்கிறாங்களா, தபரானியுடைய அறிவிப்பாளர்கள் இன்ன ஆள் என்று சொல்லியிருக்கிறாங்களா? அங்கு என்ன சொல்லுகிறார்கள்? அபூதாவுதுடைய அறிவிப்பு, அபூதாவுது அறிவிப்புல வந்திருக்குது. அதே போல அதே போல எது வந்திருக்குது? தபரானியிலும் வந்திருக்கிறது. தபரானியில் வந்திருக்கக்கூடிய அந்த அறிவிப்பாளர் தொடரு ஜய்யிது நல்லது. எதுல மத்தனன்னா அதனுடைய மெசேஜிலும் அந்த அறிவிப்பாளர் தொடர்ல அதுல நல்லது என்று சொல்லி இருக்கிறாங்க. அந்த நல்லதுன்னு சொன்ன காரணத்தினால இதுல வந்திருக்கிறது. அதுதான் பலவீனம்னு சொல்லிட்டீங்களே, பலவீனம் சொன்னா அதை விட்டுருங்க. அப்ப நம்ம அந்த இடம் பெற்றதுன்னு சொன்ன அதையும் விட்டுருவோம். என்ன இப்ப என்ன ரெண்டு பேரும் சேர்ந்தது, நீங்க அதைத்தானே நம்பி இருந்தீங்க. செப்டம்பர் இதழில் வெளியிடுகின்ற பொழுது நீங்கள் சொன்ன கருத்து ரெண்டு பேருக்கு இடைவெளி இல்லைன்னு தானே, யாரு விடுபடல அப்படிங்கறதானே அந்த கருத்தின்படி வச்சு பேசுங்க. நான் சொன்னது தப்பாக இருக்கட்டும் விட்டுருங்க. ரெண்டு பேருக்கு இடையில ஆள் விடல, அதானே உங்களுடைய நம்பிக்கை. அப்படி வச்சு பேசினா இது எப்படி பலவீனமாகும்? அறிவிப்பாளர் விடுபட்டார் அப்படின்னு நீங்க எப்படி ப்ரூவ் பண்ண முடியும்? நான் சொன்னேன் வச்சுக்கிருவோம், சொன்னது தப்பு. என்ன மனுஷன் நீங்க தான் சொன்னீங்க, மனிதன் என்ற அடிப்படையில் தவறு வரத்தான் செய்யும். என்கிட்ட தவறு வந்துச்சுன்னு வச்சுக்கிருவோம், நான் தப்பு தான் பண்ணிட்டேன், தப்பு வாபஸ் வாங்கிக்கிறேன். வாபஸ் வாங்கிட்டு அப்ப ரெண்டு பேருக்கு இடையில ஆளு விடுபடலன்னு ஆயிருமில்ல, நீங்க ஏற்கனவே ஒத்துக்கொண்டது மாதிரி. அப்படி ஆகிவிட்டால் அப்ப இருவருக்கும் இடையில யாரும் விடுபட